வணக்கம். உண்மையின் எதிரொலி இது உங்கள் Ceylon Mirror செய்திகள். செய்திகளை தருவது நாங்கள், முடிவுகளை எடுப்பது நீங்கள் என்று எமக்கு கிடைத்த செய்திகளை பார்க்கலாம்.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
பேராசிரியர் கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவம் தொடர்பிலான வழக்கு சம்பந்தமாக பிள்ளையான் சிஐடியால் கைது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான சிவநேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் நேற்று முன்தினம் மட்டக்களப்பில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு கிழக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக பணியாற்றிய பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவம் தொடர்பில் விசாரணை செய்வதற்காகவே இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலதிக விசாரணைகளுக்காக அவர் கொழும்புக்கு அழைத்து செல்லப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிள்ளையான் என பரவலாக அறியப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தன் துணை இராணுவ குழுவின் தலைவராகவும் அரசியல்வாதியாகவும் செயற்பட்ட காலத்தில் வன்முறை சம்பவங்கள் மற்றும் போர்க்குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புபடுத்தப்பட்டவர் என குற்றச்சாட்டுக்கள் உள்ளன. பேராசிரியர் ரவீந்திரநாத் இரண்டாயிரத்து ஆறு டிசம்பர் பதினைந்தாம் திகதி கொழும்பில் உயர் பாதுகாப்பு வலயத்தில் நடைபெற்ற கருத்தரங்கில் கலந்து கொண்ட பின்னர் காணாமல் போனார். அவர் கடத்தப்பட்டதற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. தகவல்களின்படி பிள்ளையான் அப்போது தலைமை தாங்கிய தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் போன்ற துணை இராணுவ குழுக்களுடன் தொடர்புடைய ஆயுத குழுக்களிடம் இருந்து அவர் அச்சுறுத்தல்களை எதிர்கொண்டிருந்தார். போர் முடிவடையாத அக்காலத்தில் இந்த குழுக்கள் விடுதலை புலிகளுக்கு எதிராக பாதுகாப்பு படைகளின் மௌனமான ஆதரவுடன் செயற்பட்டதாக குற்றச்சாட்டுக்கள் உள்ளன. காணாமல் போவதற்கு முன்னர் டிஎம்விபியுடன் நெருக்கமாக தொடர்புடைய கருணா குழுவை சேர்ந்தவர்கள் என சந்தேகிக்கப்படும் நபர்களால் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் கலைப்பீடாதிபதி கலாநிதி கே பாலசுகுமார் கடத்தப்பட்ட பின்னர் பேராசிரியர் ரவீந்திரநாத்துக்கும் அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டிருந்தன. பேராசிரியர் ரவீந்திரநாத் காணாமல் போனதில் பிள்ளையானின் நேரடி தொடர்பு உறுதிப்படுத்தப்படாவிட்டாலும் அக்காலகட்டத்தில் டிஎம்விபியில் அவரது தலைமை பாத்திரம் காரணமாக இந்த சம்பவத்தில் அவரது சாத்தியமான தொடர்பு குறித்து கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. மற்றொரு துணை இராணுவ தலைவரான விநாயகமூர்த்தி முரளிதரன் கூட இந்த வழக்கு தொடர்பாக சிஐடியால் முன்னர் விசாரிக்கப்பட்டுள்ளார். ஆனால் ராஜபக்ச ஆதரவாளர்களாக இருந்த இவர்கள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொண்டு செல்லப்படவில்லை. பிள்ளையான் விடுதலை புலிகளின் கிழக்கு மாகாண தளபதியாக இருந்த விநாயகமூர்த்தி முரளிதரன் எனப்படும் கருணா அம்மானிடம் இருந்து பிரிந்து இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்து தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அமைப்பை உருவாக்கினார். இரண்டாயிரத்து எட்டில் கிழக்கு மாகாண சபை தேர்தலில் டிஎம்விபி வெற்றி பெற்ற பின்னர் பிள்ளையான் கிழக்கு மாகாண சபையின் முதலமைச்சராக நியமிக்கப்பட்டார். அரசாங்கத்தின் பாதுகாப்பின் கீழ் செயற்பட்ட ஆயுத குழுக்கள் மீது பரவலான குற்றச்சாட்டுக்கள் இருந்த போதிலும் இந்த காணாமல் போன சம்பவம் இன்னும் தீர்க்கப்படாமலும் அதிகாரப்பூர்வ பொறுப்புக்கூறல் இல்லாமலும் உள்ளது.
எந்த நிமிடத்திலே எந்த நிமிடத்திலே நான் சுவஸ்திகா அருள்லிங்கத்தை பற்றி கதைத்தேன் என்றே ஏழு மண்டால் பிமல் ரத்நாயக்கரை சொல்ல சொல்லுங்கள். ஏழு மண்டால் கேட்கின்ற அவர் பெயரை சொல்லி சொல்றேன், அவை உத்தரவு பதில் சொல்லலாம். இவரை ஏழு மண்டால் கன்சார்ட் பதிவுகளிலே அதை காட்ட சொல்லுங்கள்.
உள்ளூராட்சி தேர்தலை முன்னிட்டு திட்டமிட்ட ரீதியில் பாராளுமன்றில் ஒலித்த அர்ச்சுனாவின் குரலை முடக்கிய ஆளும் என்பிபி கட்சியின் அடாவடித்தனத்தை முறியடித்து பாராளுமன்ற சிறப்புரிமையை பெற்றுக்கொள்ள பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் உயர்நீதிமன்றத்தில் சட்ட உதவியை நாடி செல்ல உள்ளதாக தெரிவித்துள்ளார்.
என்றே ஏழு மண்டால் பிமல் ரத்நாயக்கரை சொல்ல சொல்லுங்கள். ஏழு மண்டால் கன்சார்ட் பதிவுகளிலே அதை காட்ட சொல்லுங்கள். මම මන්ත්‍රීධුර මේ නැති කරලා යනවා. நான் வந்து இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியே விட்டு போடுறேன். விட்டு.
முதுபெரும் காங்கிரஸ் தலைவர் குமரி அனந்தன் காலமானார். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் குமரி அனந்தன் சென்னையில் காலமானார். அவருக்கு வயது தொன்னூற்று மூன்று. வயது மூப்பு காரணமாக செவ்வாய்க்கிழமை இரவு அவர் காலமானதாக அறிவிக்கப்பட்டது. இலக்கிய செல்வர் என்று வர்ணிக்கப்பட்ட குமரி அனந்தன் முன்னாள் தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனின் தந்தையும் மறைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வசந்தகுமாரின் அண்ணனுமாவார். தமிழ்நாடு அரசின் தகைசால் விருது பெற்றவர் திரு குமரி அனந்தன். தமிழக சட்டமன்றத்திற்கு ஐந்து முறை தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அவர். அத்துடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஏழாம் ஆண்டு நாகர்கோவில் மக்களவை தொகுதியில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக திரு அனந்தன் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திற்கும் சென்றார். குமரி அனந்தன் மறைவுக்கு காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என பல்வேறு தரப்பினரும் சமூக வலைதளங்களில் இரங்கல் தெரிவித்து வருகின்றார்கள். அவரது நல்லுடல் இறுதி அஞ்சலிக்காக சாலிகிராமத்தில் உள்ள தமிழிசை சவுந்தரராஜனின் இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க வரி விதிப்பு தாக்கம் குறித்து இன்று ஜனாதிபதி கட்சித் தலைவர்கள் சந்திப்பு. அமெரிக்காவின் புதிய இறக்குமதி வரி கொள்கை இலங்கை மீது ஏற்படுத்தும் தாக்கம் குறித்து ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவுக்கும் எதிர்க்கட்சி தலைவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு இன்று முற்பகல் பதினோரு மணிக்கு ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெறவுள்ளது. அமெரிக்காவின் புதிய இறக்குமதி வரி கொள்கை தொடர்பாக அரசாங்கம் இதுவரை எடுத்துள்ள நடவடிக்கைகள் குறித்து இங்கு விளக்கம் அளிக்கப்படவுள்ளது.
நாமல் ராஜபக்சவுக்கும் இந்திய பிரதமருக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று நடைபெற்றது. இது தொடர்பாக நாமல் ராஜபக்ச பதிவிட்ட கருத்து பின்வருமாறு. ஹேஷ் ரைசிங் பாரத் சம்மிட் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது இந்திய பிரதமர் கௌரவ நரேந்திர மோடி அவர்களை சந்தித்தேன். உலகளாவிய நவீனத்துவத்திற்கு ஏற்ப இந்தியா பயணித்து பொருளாதார ரீதியாக முன்னேற அவரது தலைமைத்துவம் வழிவகுப்பது ஒரு பெரிய வெற்றி. ஊழலை ஒழிக்க ஜனாதிபதி கெடுபிடி. மே மாதத்திற்குள் அதிகாரிகள் மாற வேண்டும், மாறாவிடில் வருந்த நேரிடும். அநுரகுமார திசாநாயக்க எச்சரிக்கை. ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க லஞ்சம் மற்றும் ஊழலை ஒழிக்க அரசாங்கம் தீவிரமாக உள்ளதாகவும் அதிகாரத்துவ பொறிமுறையும் விரைவில் திருந்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இதற்காக ஆறு மாத காலம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் மே மாதத்திற்குள் அதிகாரிகள் மாறாவிட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்தார். கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற ஊழல் எதிர்ப்பு செயல் திட்டம் வெளியீட்டு விழாவில் அவர் உரையாற்றினார். அரசு நிறுவனங்களில் ஊழல் மலிந்துள்ளதாகவும் கடந்த ஆறு மாதங்களில் எந்த இடத்தையும் சரிய அனுமதிக்கவில்லை என்றும் கூறிய ஜனாதிபதி, அதிகாரிகள் திருந்தாவிட்டால் மே மாதத்திற்கு பிறகு மாற்றப்படுவார்கள் என்றார். லஞ்சம் மற்றும் ஊழலால் நாடு பல தசாப்தங்களாக பின்னோக்கி சென்றுள்ளதாகவும் இது அரசியல் பழிவாங்கல் அல்ல, மனிதாபிமான கடமை என்றும் அவர் குறிப்பிட்டார். சட்டத்திற்கு பயப்படும் சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்றும் தண்டனை கிடைக்கும் என்பதை நடைமுறையில் உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் அவர் கூறினார். கிராமத்தில் ஆரம்பித்த ஊழல் மத்திய வங்கி வரை பரவியுள்ளதாகவும் இதற்கு முன்னால் ஆட்சியாளர்கள் பாதுகாப்பு அளித்ததாகவும் ஜனாதிபதி குற்றம் சாட்டினார். ஊழல் புரியும் திருட்டு வளையம் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் விரைவில் தீர்வு காணப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். லஞ்சம் மற்றும் ஊழலை அடுத்த தலைமுறைக்கு விடாமல் தற்போதைய அரசாங்கமே தீர்வு காணும் என்றும் அவர் உறுதியளித்தார். இந்தியாவின் வளர்ச்சியை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி இலங்கையின் தவறான முடிவுகளால் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் நாடு திவாலானதாகவும் கூறினார். மக்களின் ஒவ்வொரு ரூபாய்க்கும் பொறுப்பேற்று நாட்டை முன்னேற்றுவதே தற்போதைய அரசாங்கத்தின் நோக்கம் என்றும் அவர் தெரிவித்தார். ஊழல் எதிர்ப்பு தேசிய செயல் திட்டம் மூலம் நாட்டை நல்லொழுக்கமுள்ள தேசமாக மாற்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஈஸ்டர் விசாரணைகளை திசை திருப்பிய அரசு புலனாய்வு சேவையை சேர்ந்த போலீஸ் கான்ஸ்டபிள் கைது. இரண்டாயிரத்து பதினெட்டில் வவுணதீவில் இரண்டு போலீஸ் அதிகாரிகள் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை திசை திருப்பியதாக குற்றம் சாட்டப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் கரடியனாறு பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் அரச புலனாய்வு சேவைக்கு இணைக்கப்பட்டிருந்த மாவட்ட புலனாய்வு பணியகத்தின் கான்ஸ்டபிள் ஆவார். வவுணதீவு போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றிய இரண்டு போலீஸ் அதிகாரிகள் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் விசாரணைகளை திசை திருப்பி குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படுவதை தடுத்ததன் மூலம் குற்றவாளிகள் ஈஸ்டர் விசாரணைகளை திசை திருப்பிய அரசு தாக்குதல் வரை குற்றங்களை செய்ய வழிவகுத்த உணர்ச்சிகரமான குற்றவியல் விடயங்களுக்கு இந்த நபர் பொறுப்பானதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அமெரிக்காவில் இலங்கையின் ஆடை வரி ஐம்பது சதவீதம் முதல் எழுபத்து ஆறு சதவீதம் வரை உயர்வு. வாங்குபவர்கள் ஓர்டர்களை நிறுத்துகின்றனர். இலங்கையின் ஆடைகளை அமெரிக்க சந்தைக்காக வாங்குபவர்கள் தற்போது ஆர்டர்களை ரத்து செய்துவிட்டதாக ஒருங்கிணைந்த ஆடை சங்கங்களின் மன்ற முன்னாள் தலைவர் நோயல் பியதிலக தெரிவித்தார். வாங்குவதற்கு தயாராக உள்ள சிலர் தற்போது நஷ்டத்தை பகிர்ந்து கொள்வதற்கான முன்மொழிவுகளை முன்வைப்பதாகவும் அவர் கூறுகின்றார். இதுவரை அமெரிக்க சந்தையில் நுழைவதற்கு ஆறு சதவீதம் முதல் முப்பத்து ஆறு சதவீதம் வரை வரி விதிக்கப்பட்டிருந்ததாகவும் அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பு சேர்க்கப்பட்டவுடன் அதன் குறைந்தபட்ச சதவீதம் ஐம்பது சதவீதம் முதல் எழுபத்து ஆறு சதவீதம் வரை உயரும் என்றும் அவர் கூறினார். தற்போதைய சூழ்நிலையில் அமெரிக்க சந்தைக்காக வாங்குபவர்கள் இலங்கையை தவிர்த்துவிட்டு மற்ற லாபகரமான சப்ளையர்களை தேடி செல்வார்கள் என்றும் இதன் மூலம் இலங்கையின் ஆடைத்துறையில் பலர் வேலைகளை இழக்க நேரிடும் என்றும் அவர் கூறினார். மும்பை தாக்குதல் குற்றவாளி தஹாவூர் ராணா இந்தியாவுக்கு நாடு கடத்தல். புதுடெல்லி இரண்டாயிரத்து எட்டு மும்பை பயங்கரவாத தாக்குதலின் மூளையாக செயல்பட்ட தஹாவூர் ராணாவை எந்த நேரத்திலும் இந்தியாவுக்கு கொண்டுவர வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ராணா நாடு கடத்தப்படுவதற்கான நடவடிக்கை அமெரிக்காவில் வேகமாக நடந்து வருகின்றது. அதற்காக சம்பந்தப்பட்ட இந்திய அதிகாரிகள் அமெரிக்காவில் முகாமிட்டுள்ளனர். இரண்டாயிரத்து எட்டு நவம்பர் இருபத்தி ஆறு மும்பை தாக்குதலில் நூற்று அறுபத்து ஆறு பேர் கொல்லப்பட்டனர். அந்த தாக்குதலில் தஹாவூர் ராணா ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அவரை நாடு கடத்த இந்தியா நீண்ட காலமாக முயற்சி செய்து வந்தது. அவர் நாடு திரும்புவதை முன்னிட்டு டெல்லி மற்றும் மும்பை சிறைகளில் தீவிர ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. தஹாவூர் ராணா பாகிஸ்தானின் உளவுத்துறை நிறுவனமான ஐஎஸ்ஐ மற்றும் பயங்கரவாத அமைப்பான லஷ்கர் இ தொய்பாவுடன் தொடர்புடையவர். அவர் டேவிட் கோல்மன் ஹெட்லியின் நெருங்கிய நண்பர். மும்பை தாக்குதலுக்கு முன்பு தஹாவூரும் ஹெட்லியும் பலமுறை சந்தித்துள்ளனர். அமெரிக்க புலனாய்வு அமைப்புகளுக்கு முன் அளித்த வாக்குமூலத்தில் தஹாவூர் ராணாவின் பெயரை ஹெட்லி குறிப்பிட்டிருந்தார். தாக்குதலுக்கு முன்பு மும்பைக்கு வந்த அதே பயங்கரவாதிதான் Headley. Taj hotel, Chabad house, Leopold Cafe போன்ற பல முக்கியமான இடங்களில் அவர் ஆன்மீக பயிற்சி செய்தார். இதன் பின்னர் ஐஎஸ்ஐ மற்றும் பாகிஸ்தான் இராணுவத்தால் பயிற்சி பெற்ற லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாதிகள் மும்பையில் உள்ள தாஜ் ஹோட்டல், மதுபான கூடங்கள், உணவகங்கள் மற்றும் சபாத் ஹவுஸ் உள்ளிட்ட பல இடங்களை தாக்கினர். பயங்கரவாதியான ராணாவை இந்தியாவுக்கு கொண்டு வந்து விசாரணை நடத்த இந்திய அரசாங்கம் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் தொடர்ந்து முயன்று வருகின்றது.
டொமினிக்கன் ரிபப்ளிக்கில் இரவு விடுதி கூரை விழுந்ததில் தொன்னூற்றி எட்டு பேர் பலி. கரிபியாவின் டொமினிக்கன் ரிபப்ளிக் தலைநகரில் பிரபல இரவு விடுதியின் கூரை இடிந்து விழுந்ததில் குறைந்தது தொன்னூற்றி எட்டு பேர் மாண்டனர், நூற்று அறுபது பேர் படுகாயமடைந்தனர் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். சென்டா டொமிங்கோவில் உள்ள ஜெட்செட் இரவு விடுதியில் நடைபெற்ற கலை நிகழ்ச்சியில் அரசியல்வாதிகள், விளையாட்டாளர்கள் உள்ளிட்ட பல பிரபலங்கள் கலந்து கொண்டனர். அப்போது கூரை இடிந்து விழுந்ததில் பலர் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டனர். சிக்கியவர்களை அதிகாரிகள் தீவிரமாக தேடி வருகின்றனர். சம்பவம் நடந்து பன்னிரண்டு மணி நேரம் கழித்தும் இடிபாடுகளில் இருந்து மீட்பு பணியாளர்கள் உயிருடன் இருப்பவர்களை மீட்டுள்ளனர். சிக்கிக் கொண்டவர்களின் சத்தம் கேட்க வேண்டும் என்பதற்காக சுற்றியுள்ளோர் அமைதியாக இருக்கும்படி அதிகாரிகள் அறிவுறுத்தினர். மோண்டி கிறிஸ்டி என்ற வடமேற்கு பகுதியின் ஆளுநர் நெல்சி குரூஸ் இடிபாடுகளில் சிக்கியோரில் ஒருவர். உள்ளூர் நேரப்படி நள்ளிரவுக்கு பின் பன்னிரண்டு நாற்பத்தி ஒன்பது மணிக்கு தொலைபேசியில் தம்மை அழைத்து இரவு விடுதியின் கூரை இடிந்து விழுந்தது என்றும் இடிபாடுகளில் தாம் சிக்கியிருக்கின்றார் என்றும் கூறியதாக டொமினிக்கன் ரிபப்ளிக்கின் அதிபர் லூயி அபினாடருக்கு தெரிவித்தார். இரவு விடுதியின் கூரை இடிந்து விழுந்ததற்கான காரணம் இன்னும் தெரியவில்லை. விபத்துக்கான காரணத்தை கண்டறிய அதிகாரிகளுடன் ஒத்துழைத்து வருவதாக ஜெட்செட் இரவு விடுதியின் நிர்வாகம் அறிக்கையில் குறிப்பிட்டது. இந்திய பாரம்பரிய மருத்துவத்தை வெளிநாடுகளில் பரப்ப நடவடிக்கை. இந்திய பாரம்பரிய மருத்துவமான ஆயுஷை வெளிநாடுகளில் பரவலாக்கும் முயற்சியில் மத்திய ஆயுஷ் அமைச்சு ஈடுபட்டுள்ளது. மத்திய அரசின் ஆயுஷ் அமைச்சு இந்திய மருத்துவ முறையான ஆயுஷை உலக அளவில் மேம்படுத்தும் வகையில் ஆயுர்வேதா, யோகா, நேச்சுரோபதி எனும் இயற்கை மருத்துவம், யுனானி, சித்தா, ஹோமியோபதி மருத்துவத்திற்கான இருக்கைகளை வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் அமைத்து வருகின்றது. அவற்றின் வாயிலாக இந்திய பாரம்பரிய மருத்துவ முறைகள் குறித்த கருத்தரங்குகள் நடத்துவது, ஆராய்ச்சி மையங்கள் அமைப்பது போன்ற பணிகளை செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே Bangladesh, Australia, Mauritius, Latvia, Malaysia நாட்டு பல்கலைக்கழகங்களில் ஆயுஷ் இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளன. அவற்றின் வாயிலாக குறுகிய கால, மத்திய கால படிப்புகளை அறிமுகப்படுத்துவது, அதற்கான பாடத்திட்டங்களை உருவாக்குவது, அந்நாடுகளில் இம்மருத்துவத்தை பரவலாக்கி நம்பகத்தன்மையை ஏற்படுத்துவது உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டுள்ளது. அவற்றுடன் தொற்று நோய் பரவலின் போது அந்நாடுகளில் மருத்துவ முகாம்களை அமைத்து பாரம்பரிய முறைகளில் மருத்துவ சேவைகள் அளிக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக இதுவரை ஐம்பது புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டுள்ளன. மற்ற நாடுகளில் உள்ள பல்கலைக்கழகங்களிலும் ஆயுஷ் இருக்கைகள் அமைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என மத்திய ஆயுஷ் அமைச்சு தெரிவித்துள்ளது. இன்றைய செய்திகள் இத்தோடு முடிவுக்கு வருகின்றன. நாளைய செய்திகளோடு சந்திப்போம். அதுவரை பாதுகாப்பாக இருங்கள். நன்றி, வணக்கம்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.